எழுதி கொண்டிருக்கிறோம். 11 வயதிலிருந்து எழுதி கொண்டிருக்கிறோம். 12 வயதில் வெண்பா எழுதிவிட்டோம். எந்த புலவர்க்கும் வெண்பா புலி என்று சொல்லுவார்கள். உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்கள் சபைக்கு என்று கார்த்திகேயன் எனக்கு வந்து உத்தரவிட்டிருக்கிறார். உங்கள் வெற்றி தோல்விகளை, உங்கள் அனுபவங்களை, சமூக நிகழ்வுகளை, இந்த சமூகத்தின் குறுக்கு வெட்டு தோற்றத்தை, நீங்கள் பட்ட அனுபவங்களின் வலியை, பாடத்தை எங்கள் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றார். நான் சொன்னேன், ஒரு புலவன் கடைசியாக எதை தொட முடியுமோ அதை ஏன் முதலில் தொடக்கூடாது என்று நினைத்தேன் நான். இந்த முதன்மை என்கிற இந்த ஒரு சிந்தனையை நீங்கள் வைத்துக் கொண்டால்தான் வாழ்க்கையில் முன்னிட்டு வைக்க முடியும். கார்த்திகேயனை பற்றி நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கார்த்திகேயனோடு நான் அதிகமாக உரையாடியதில்லை. அவர் யாரோடும் அதிகமாக உரையாடவும் மாட்டார். அவர் தங்க காசு மாதிரி தான் பேசுவார், அதிகமாக பேச மாட்டார். ஆனால் உணர்ந்து கொள்ள முடியும். நான் அவரை அதிகமாக உணர்ந்து கொண்டது அவர் பேச்சில் அல்ல, எழுத்தில். இந்த Panapazhakkam, இந்த Blank cheque என்ற இரண்டு நூலும் இரண்டு கார்த்திகேயன்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு அழகான நூல். அந்த நூல் வழியே நான் அவரை கொஞ்சம் புரிந்து கொண்டேன். அவர் மிக மென்மையானவர், நன்மையானவர், நேர்மையானவர், மேன்மையானவர் என்பதெல்லாம் இந்த மேடையில் அதிகமாக உச்சி முகந்து உவந்து கொண்டாடப்பட்டன. நான் அதற்கு மேலே ஒன்று சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த சபையில் இருக்கிற அத்தனை பேரையும் விட சிறந்த சிந்தனையாளர், திங்கர். அதுக்குத்தான் நாட்டுல பெரிய பஞ்சம். சிந்தனை சிந்திக்கிறவன் தான் போய் பஞ்சம்.
மனிதன் தான் சிந்திக்க முடியும். சிந்திக்கிற உள்ளத்தின் உச்சத்திற்கு போனவர் நம்முடைய கார்த்திகேயன் அவர்கள். பொருளாதாரத்துறையில் நாம் வலக்கரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு மனிதர். ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்றாங்க. இந்த கேள்வி பதில் இதுல தெரியும் ஒரு மனிதனுடைய ஆழம் என்னன்னு. இந்த கேள்வி பதில். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்ன செய்தும் என் முதலாளியை என்னால் திருப்திப்படுத்த முடியவில்லை, நான் என்ன பண்ணி தொலைக்கட்டும், எங்கள் முதலாளியை என் வசப்படுத்த திருப்தி செய்ய. சில பேருக்கு என்ன பண்ணாலும் வராது, நான் என்ன செய்யட்டும்? நீங்களும் நானுமாக இருந்தால் என்ன பதில் சொல்லியிருப்போம்? பணிவு காட்டுங்கள், அன்பு செலுத்துங்கள், நேரத்திற்கு நீங்கள் வந்து அலுவலகத்திற்கு வந்து சேருங்கள், அவர் விடைபெற்ற பிறகு நீங்கள் செல்லுங்கள். இன்னும் இப்படிதான் சொல்லுவோம். அவர் சொன்ன முதல் வார்த்தை, எங்க முதலாளியை திருப்திப்படுத்த என்ன வழி? அவர் சொன்ன முதல் வேர்டு, வெரி ஃபர்ஸ்ட் வேர்டு, உங்க முதலாளியை முதலில் கதற விடுங்கள், கதற விடுங்கள். எப்படி கதற விடுங்கள்? எப்படி கதற விட வேண்டும்? 3 மடங்கு உழைச்சு காட்டு, அவன் தான் மூச்சு போகட்டும். எப்ப பார்த்தா வேலை செஞ்சுக்கிட்டு அந்த ஆளுக்கு பேச்சு மூச்சு இல்லாம போகட்டும். எப்ப பாரு உற்பத்திலேயே இரு, பணிவாக இரு, அதை விட உழைப்பாக இரு, அதிகமாக வேலை செய்து செய்து உன் உற்பத்தியை கூட்டி, உன் ஆற்றலை கூட்டி, உன்னுடைய அறிவை காட்டி, உன் முதலாளியை கதற விடு. என்ன கதற விடு? இந்த பயலுக்கு போய் மாசம் 7500 ரூபா கொடுத்து சாகடிக்கிறனே, எனக்கே இது தர்மமா? இது தகுமா? இவருடைய உழைப்புக்கு 7500 ரூபாய் எந்த வகையில் நீதியாகும் என்று அந்த ஆளை தனியில் கதற விடுங்க. அப்ப என்ன சொல்கிறார்? தேசத்தின் உற்பத்தியை பெருக்குவதுதான் நீ முன்னேறுவதற்குரிய ஒரே வழி என்ற ஒரு உண்மையை மறைமுகமாக சொல்லுகிறார். நம்முடைய பணக்குறள்னு சொல்றார். 10 குறள், அதுல பணக்குறள்னு சொல்றார். அந்த பணக்குறள்ல நம்ம சொல்லக்கூடிய ஒரு 10 குறள் நீங்க மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருக்குறள் உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு புரியுமோ பயன்படுமோ? இவர் சொல்ற குறள் புரியும். ஏன்னா நிகழ்காலத்துக்கு சொல்லுகிறார். என்ன சொல்றார்? செலவழிப்பதற்கு முன்னால் யார கேட்கணும்னு சொல்றார். கடன் அட்டையை கேட்காதே, அடுத்த வரிதான் இவர் ஒரு பொருளாதார நிபுணர் காட்டுறார். கைப்பையை கேட்கார், அதாவது கடன் அட்டையை கேட்காதே, கைப்பையை கேள். கடன் அட்டை என்பது இல்லாத பொருள், அதில் செலவு பண்ணாத. கைப்பை என்பது இருக்கிற பொருள், எவ்வளவு இருக்குன்னு அது சொல்லும், அதுக்கு மேல அது உற்பத்தி பண்ணாது. அதில் இருக்கக்கூடிய 1700 ரூபா, அதில் இருக்கக்கூடிய 7200 ரூபா, அதில் இருக்கக்கூடிய 940 ரூபா, அதுக்கு மேல குட்டி போடாது. கடன் அட்டை குட்டி போடும், அது உன்னையே தின்னும். ஆனால் நீ வந்து கடன் அட்டையை கேட்காதே, கைப்பையை கேள். ரொம்ப அழகா பிராக்டிக்கலா நடைமுறைக்கு ஏற்ற சில சிந்தனைகளை கார்த்திகேயன் நம் வாழ்க்கைக்கு தந்திருக்கிறார். இவர்கள் சொல்லக்கூடிய யோஜனைகள்ல சில சில சின்ன சின்ன செய்திகள் தான் நம்ம வாழ்வை மாற்றுகிற அம்சங்கள். இந்த நேர்மையை கற்றுக் கொடுக்கிறது இவருடைய நூல். எல்லா இடங்களிலும் அந்த நேர்மையும் புண்ணியமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். நண்பர்களே, நீண்ட நேரம் உரையாற்றுவதற்கான சபை இது அல்ல என்பதை நான் அறிவேன். ஆனாலும் ஒரு கருத்தை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனக்கு தெரிந்த கிராமத்து பொருளாதாரம், நீங்க சொல்றீங்க ஐநா சபையில் பேசப்படுவதும் உலக வர்த்தகை மையத்தில் பேசப்படுவதும் கிராமத்தில் ஒரு கிழவியும் கிழவனும் பேசுவதும் ஒரே பொருளாதாரத்தின் வேறு வேறு வார்த்தைகள், வேறு வேறு பரிமாணங்கள், வேறு வேறு பொருள்கள், அவ்வளவுதான். ஆனால் உள்ளடக்கம் ஒன்றுதான். நான் அறிந்து கொண்ட வரைக்கும் ஒன்றை ஒன்றைத்தான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மனிதனுக்கு மூன்று வகையான தேவை இருக்கிறது. சேமிப்பு ஒன்று, இன்றைய தேவைக்கு சோறு, இப்போ இந்த நிமிஷத்து தேவைக்கு சோறு, நாளைய தேவைக்கு அரிசி, சோறு ஆக்கிக் கொள்வதற்கு, அதற்கு அடுத்த ஆண்டின் தேவைக்கு விதை நெல். சோறு, அரிசி, விதை நெல், இந்த மூன்று வடிவங்களில் தான் ஒரு வீட்டின் பொருளாதாரம் இருக்கிறது. இதைத்தான் வேறு வடிவத்தில் ரொக்கம், பொன், மண் என்று மனிதர்கள் அடுத்த வடிவத்தில் பிரிக்கிறார்கள். இந்த நிமிடத்தின் தேவை பணம், நாளைய தேவை பொன், அடுத்த தலைமுறையின் தேவை மண்.
இந்த சோறு, அரிசி, விதை நெல் என்பதும் பணம், பொன், மண் என்பதும் ஒன்றுக்கு ஒன்று உறவுடைய பொருளாதார வடிவங்கள். இந்த அடிப்படை வடிவத்திலிருந்து நீங்கள் பேரன்பேத்திகளுக்கு, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பியுங்கள். உங்களை பொருளாதார மேதை என்று கொண்டாடி கொள்வார்கள். இவ்வளவுதான் அடிப்படை. இதனுடைய கால மாற்றங்களில் பொருள்களின் வடிவங்கள் மாறுமே தவிர இந்த அடிப்படை தத்துவங்களிலிருந்து இவைகள் மாறுவதே இல்லை. நம்முடைய அருமை நண்பர் கார்த்திகேயன், எனக்கு உங்களிடம் ரொம்ப பிடித்த ஒரு இன்னொரு முக்கியமான செய்தி, எல்லோரும் இங்கு சொன்னதுதான், 33 ஆண்டுகள் ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருத்தல். 33 ஆண்டு என்பது என்ன தெரியுமா? ஒரு தலைமுறைன்னு சொல்றாங்களே, அது 33 ஆண்டுகள். 33 ஆண்டுகளுக்குத்தான் ஒரு தலைமுறை என்று பெயர். ஒரு தலைமுறை கடந்து இன்னொரு தலைமுறையிலும் தன்னுடைய உறவினர்களை, நண்பர்களை, சுற்றத்தை, வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் கார்த்திகேயன் என்றால் இவர் தலைமுறையை தாண்டிய தங்கம் என்று அவரை கொண்டாட வேண்டியிருக்கிறது. ஒரு தலைமுறை கடந்த பிறகும் கூட தங்கத்துக்கு மதிப்பு குறையாது. முதலில் இருந்த தங்கத்தின் 33 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த மதிப்பு வேறு, தங்கத்துக்கு இன்றிருக்கிற மதிப்பு வேறு. அதனால் அந்த தங்கத்தை போலவே இந்த தலைமுறை தாண்டிய தங்கத்துக்கும் மதிப்பு அதிகமாக இருக்கிறது. இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக எனக்கு கொண்டு கொடுத்தீர்கள் கார்த்திகேயன். இந்த விழா இருவருக்கு, ஒன்று கார்த்திகேயனுக்கு, கார்த்திகேயனுக்கு பாராட்டு விழா, டத்தோஸ்ரீக்கு நன்றி பாராட்டு விழா. இந்த இரண்டு விழாவும் சேர்ந்து இங்கு வந்திருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கிற போது நம்பிக்கை வருகிறது. கூட்டங்களுக்கு அதிகமாக போவதை நான் ஒரு பக்கம் துன்பமாகவும் இன்னொரு பக்கம் இன்பமாகவும் கருதுகிறேன். எது துன்பம் என்றால் இந்த கூட்டத்திற்கு வந்து சேருவது. எது தெரியுமா இன்பமா இருக்கு? ஒரே கூரையின் கீழ் ஒரு 200 அறிவாளிகளை நான் எங்கு போய் சென்று சேருவது? 200 அறிவாளிகளை பார்க்க வேண்டும் என்றால் இந்த கூட்டத்திற்கு வருவது என்ற ஒரு பொருளை தவிர வேறு எந்த பொருளிலும் அதை எட்ட முடியாது. அதனால் எவ்வளவு துன்பங்களை தாண்டியும், எவ்வளவு நேரம் கடந்தும், எவ்வளவு தூரத்தை குதித்தும் வந்து இந்த அறிவாளிகளை சந்திப்பதற்காக இந்த கூட்டத்தை நான் கொண்டாடுகிறேன். உங்களை எல்லாம் போற்றுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய அருமை நண்பர் கார்த்திகேயன் தொடர்ந்து முன்னேற வேண்டும். நூற்றாண்டு நீங்கள் கொண்டாடுகிற போது நாங்களும் பக்கத்திலே இருக்கிற பாக்கியம் வேண்டும். நன்றி, வணக்கம்.